ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். அணைவது அரவணை மேல்,
அணைவது அரவணை மேல், அணைவது அரவணை மேல், அணைவது அரவணை மேல்.
பூம்பாவை ஆகம் புணர்வது,
பூம்பாவை ஆகம் புணர்வது, பூம்பாவை ஆகம் புணர்வது, பூம்பாவை ஆகம் புணர்வது.
இருவர் அவர்,
இருவர் அவர், இருவர் அவர், இருவர் அவர்.
முதலும் தானே,
முதலும் தானே, முதலும் தானே, முதலும் தானே.
இணைவனாம் எப்பொருட்கும்,
இணைவனாம் எப்பொருட்கும், இணைவனாம் எப்பொருட்கும், இணைவனாம் எப்பொருட்கும்.
வீடு முதலாம்,
வீடு முதலாம், வீடு முதலாம், வீடு முதலாம்.
புனைவன்,
புனைவன், புனைவன், புனைவன்.
பிறவிக் கடல் நீந்துவார்க்கே,
பிறவிக்கடல் நீந்துவார்க்கே, பிறவிக்கடல் நீந்துவார்க்கே, பிறவிக்கடல் நீந்துவார்க்கே.
நீந்தும் துயர் துயர் பிறவி,
நீந்தும் துயர் பிறவி, நீந்தும் துயர் பிறவி, நீந்தும் துயர் பிறவி.
உட்பட மத்தெவ்வவையும்,
உட்பட மற்றெவ்வவையும், உட்பட மற்றெவ்வவையும், உட்பட மற்றெவ்வவையும்.
நீந்தும் துயரில்லா,
நீந்தும் துயரில்லா, நீந்தும் துயரில்லா, நீந்தும் துயரில்லா.
வீடு முதலாம்,
வீடு முதலாம், வீடு முதலாம், வீடு முதலாம்.
பூந்தண் புனல் பொய்கை,
பூந்தன் புனல் பொய்கை, பூந்தன் புனல் பொய்கை, பூந்தன் புனல் பொய்கை.
யானர் இடர்கணிந்த,
யானை இடர்க்கடிந்த யானை இடர்க்கடிந்த யானை இடர்க்கடிந்த.
பூந்தண்டுழாய்.
பூந்தண் துழாய் பூந்தண் துழாய் பூந்தண் துழாய்.
என் தனி நாயகன் புணர்ப்பே.
என் தனிநாயகன் புணர்ப்பே என் தனிநாயகன் புணர்ப்பே என் தனிநாயகன் புணர்ப்பே.
புணர்க்கும் அயனாம்.
புணர்க்கும் அயனாம் புணர்க்கும் அயனாம் புணர்க்கும் அயனாம்.
அழிக்கும் அரணாம்.
அழிக்கும் அரணாம் அழிக்கும் அரணாம் அழிக்கும் அரணாம்.
புணர்த்த தன்னுந்தியோடு.
புணர்த்த தன்னுந்தியோடு புணர்த்த தன்னுந்தியோடு புணர்த்த தன்னுந்தியோடு.
ஆகத்து மன்னி.
ஆகத்து மன்னி ஆகத்து மன்னி ஆகத்து மன்னி.
புணர்த்த திருவாகி.
புணர்த்த திருவாகி புணர்த்த திருவாகி புணர்த்த திருவாகி.
தன் மார்பில் தான் சேர்.
தன் மார்பில் தான் சேர் தன் மார்பில் தான் சேர் தன் மார்பில் தான் சேர்.
புணர்ப்பன் பெரும் புணர்ப்பு.
புணர்ப்பன் பெரும் புணர்ப்பு புணர்ப்பன் பெரும் புணர்ப்பு புணர்ப்பன் பெரும் புணர்ப்பு.
எங்கும் புலனே.
எங்கும் புலனே எங்கும் புலனே எங்கும் புலனே.
புலனைந்து மேயும்.
புலனைந்து மேயும் புலனைந்து மேயும்.
புலனைந்து மேயும் பொறி ஐந்தும் நீங்கி.
புலனை பொறியைந்தும் நீங்கி பொறியைந்தும் நீங்கி பொறியைந்தும் நீங்கி.
நலமந்தம் இல்லதோர்.
நலமந்தமில்லதோர் நலமந்தமில்லதோர் நலமந்தமில்லதோர்.
நாடு புகுவீர்.
நாடு புகுவீர் நாடு புகுவீர் நாடு புகுவீர்.
அலமந்து வீய.
அலமந்து வீய அலமந்து வீய அலமந்து வீய.
அசுரரை செத்தான்.
அசுரரை செத்தான் அசுரரை செத்தான் அசுரரை செத்தான்.
பலமுந்து சீரில்.
பலமுந்து சீரில் பலமுந்து சீரில் பலமுந்து சீரில்.
படிமின் ஓவாதே.
படிமின் ஓவாதே படிமின் ஓவாதே படிமின் ஓவாதே.
ஓவாத் துயர் பிறவி.
ஓவா துயர் பிறவி ஓவா துயர் பிறவி ஓவா துயர் பிறவி.
உட்பட மத்தெவ்வவையும்.
உட்பட மற்றெவ்வவையும் உட்பட மற்றெவ்வவையும் உட்பட மற்றெவ்வவையும்.
மூவா தனி முதலாய்.
மூவா தனி முதலாய் மூவா தனி முதலாய் மூவா தனி முதலாய்.
மூவுலகும் காவலோன்.
மூவுலகும் காவலோன் மூவுலகும் காவலோன் மூவுலகும் காவலோன்.
மாவாகி ஆமையாய்.
மாவாகி ஆமையாய் மாவாகி ஆமையாய் மாவாகி ஆமையாய்.
மீனாகி மானிடமாம்.
மீனாகி மானிடமாம் மீனாகி மானிடமாம் மீனாகி மானிடமாம்.
தேவாதி தேவ பெருமான்.
தேவாதி தேவ பெருமான் தேவாதி தேவ பெருமான் தேவாதி தேவ பெருமான்.
என் தீர்த்தனே.
என் தீர்த்தனே என் தீர்த்தனே என் தீர்த்தனே.
தீர்த்தன் உலகளந்த.
தீர்த்தன் உலகளந்த தீர்த்தன் உலகளந்த தீர்த்தன் உலகளந்த.
சேவடி மேல் பூந்தாமம்.
சேவடிமேல் பூந்தாமம் சேவடிமேல் பூந்தாமம் சேவடிமேல் பூந்தாமம்.
சேர்த்தி அவையே.
சேர்த்தி அவையே சேர்த்தி அவையே சேர்த்தி அவையே.
சிவன் முடிமேல் தான் கண்டு.
சிவன் முடிமேல் தான் கண்டு சிவன் முடிமேல் தான் கண்டு சிவன் முடிமேல் தான் கண்டு.
பார்த்தன் தெளிந்துரை பார்த்தன் தெளிந்தொழிந்த.
பார்த்தன் தெளிந்தொழிந்த பார்த்தன் தெளிந்தொழிந்த பார்த்தன் தெளிந்தொழிந்த.
பைந்துழாயான் பெருமை.
பைந்துழாயான் பெருமை பைந்துழாயான் பெருமை பைந்துழாயான் பெருமை.
பேர்த்தும் ஒருவரால்.
பேர்த்தும் ஒருவரால் பேர்த்தும் ஒருவரால் பேர்த்தும் ஒருவரால்.
பேசக் கிடந்ததே.
பேசக் கிடந்ததே பேசக் கிடந்ததே பேசக் கிடந்ததே.
கிடந்திருந்து நின்னளந்து.
அடியேன்.
கிடந்திருந்து நின்னளந்து கிடந்திருந்து நின்னளந்து கிடந்திருந்து நின்னளந்து.
கேழலாய் கீழ்ப்புக்கு இடந்திடும்.
கேழலாய் கீழ்ப்புக்கு இடந்திடும் கேழலாய் கீழ்ப்புக்கு இடந்திடும் கேழலாய் கீழ்ப்புக்கு இடந்திடும்.
தன்னுள் கரக்கும் உமிழும்.
தன்னுள் கரக்கும் உமிழும் தன்னுள் கரக்கும் உமிழும் தன்னுள் கரக்கும் உமிழும்.
தடம் பெருந்தோள் ஆரத் தழுவும்.
தடம் பெருந்தோள் ஆரத் தழுவும் தடம் பெருந்தோள் ஆரத் தழுவும் தடம் பெருந்தோள் ஆரத் தழுவும்.
பாரென்னும் மடந்தையை.
பாரென்னும் மடந்தையை பாரென்னும் மடந்தையை பாரென்னும் மடந்தையை.
மால் செய்கின்ற மால்.
மால் செய்கின்றமால் மால் செய்கின்றமால் மால் செய்கின்றமால்.
ஆர் காண்பாரே.
ஆர் காண்பாரே ஆர் காண்பாரே ஆர் காண்பாரே.
காண்பார் ஆர் எம் ஈசன்.
காண்பாரார் எம் ஈசன் காண்பாரார் எம் ஈசன் காண்பாரார் எம் ஈசன்.
கண்ணனை என் காணுமாறு.
கண்ணனை என் காணுமாறு கண்ணனை என் காணுமாறு கண்ணனை என் காணுமாறு கண்ணனை என் காணுமாறு.
ஊன் பேச
ஊன் பேசில் ஊன் பேசில் ஊன் பேசில்.
எல்லா உலகும் ஓர் துற்றாற்றா.
எல்லா உலகும் ஓர் துற்றாற்றா, எல்லா உலகும் ஓர் துற்றாற்றா, எல்லா உலகும் ஓர் துற்றாற்றா.
சேன்பால வீடோ.
சேன்பால வீடோ, சேன்பால வீடோ, சேன்பால வீடோ.
உயிரோ மற்ற பொருட்கும்.
உயிரோ மற்ற பொருட்கும், உயிரோ மற்ற பொருட்கும், உயிரோ மற்ற பொருட்கும்.
ஏன் பாலும் சோரான்.
ஏன் பாலும் சோரான், ஏன் பாலும் சோரான், ஏன் பாலும் சோரான்.
பரந்துளனாம் எங்குமே.
பரந்துளனாம் எங்குமே, பரந்துளனாம் எங்குமே, பரந்துளனாம் எங்குமே.
எங்கும் உளன் கண்ணன் என்ன.
எங்குமுளன் கண்ணன் என்ன, எங்குமுளன் கண்ணன் என்ன, எங்குமுளன் கண்ணன் என்ன.
மகனை காய்ந்து.
மகனை காய்ந்து, மகனை காய்ந்து, மகனை காய்ந்து.
இங்கில்லையால் என்ன.
இங்கில்லையால் என்ன, இங்கில்லையால் என்ன, இங்கில்லையால் என்ன.
இரணியன் தூண் புடைப்ப.
இரணியன் தூண் புடைப்ப, இரணியன் தூண் புடைப்ப, இரணியன் தூண் புடைப்ப.
அங்கு அப்பொழுதே.
அங்கு அப்பொழுதே, அங்கு அப்பொழுதே, அங்கு அப்பொழுதே.
அவன் வீயத் தோன்னிய.
அவன் வீயத் தோன்னிய, அவன் வீயத் தோன்னிய, அவன் வீயத் தோன்னிய.
என் சிங்கப்பிரான் பெருமை.
என் சிங்கப்பிரான் பெருமை, என் சிங்கப்பிரான் பெருமை, என் சிங்கப்பிரான் பெருமை.
ஆராயும் சீர்மைத்தே.
ஆராயும் சீர்மைத்தே, ஆராயும் சீர்மைத்தே, ஆராயும் சீர்மைத்தே.
சீர்மை கொள்வீடு.
சீர்மை கொள் வீடு, சீர்மை கொள் வீடு, சீர்மை கொள் வீடு.
சுவர்க்கம் நரகீரா.
சுவர்க்கம் நரகீரா, சுவர்க்கம் நரகீரா, சுவர்க்கம் நரகீரா.
ஈர்மை கொள் தேவர்.
ஈர்மை கொள் தேவர், ஈர்மை கொள் தேவர், ஈர்மை கொள் தேவர்.
நடுவா மத்தெப்பொருட்கும்.
நடுவா மற்ற பொருட்கும், நடுவா மற்ற பொருட்கும், நடுவா மற்ற பொருட்கும்.
பேர் முதலாய் வித்தாய்.
வேர் முதலாய் வித்தாய், வேர் முதலாய் வித்தாய், வேர் முதலாய் வித்தாய்.
பரந்து தனி நின்ன.
பரந்து தனி நின்ன, பரந்து தனி நின்ன, பரந்து தனி நின்ன.
கார்முகில் போல் வண்ணன்.
கார்முகில் போல் வண்ணன், கார்முகில் போல் வண்ணன், கார்முகில் போல் வண்ணன்.
என் கண்ணனை நான் கண்டேனே.
என் கண்ணனை நான் கண்டேனே, என் கண்ணனை நான் கண்டேனே, என் கண்ணனை நான் கண்டேனே.
கண் தலங்கள் செய்ய.
கண் தலங்கள் செய்ய, கண் தலங்கள் செய்ய, கண் தலங்கள் செய்ய.
கருமேனி அம்மானை.
கருமேனி அம்மானை, கருமேனி அம்மானை, கருமேனி அம்மானை.
வண்டலம்பும் சோலை.
வண்டலம்பும் சோலை, வண்டலம்பும் சோலை, வண்டலம்பும் சோலை.
வழுதி வளநாடன்.
வழுதி வளநாடன், வழுதி வளநாடன், வழுதி வளநாடன்.
பண்தலையில் சொன்ன தமிழ்.
பண் தலையில் சொன்ன தமிழ், பண் தலையில் சொன்ன தமிழ், பண் தலையில் சொன்ன தமிழ்.
ஆயிரத்திப்பத்தும் வல்லார்.
ஆயிரத்தி பத்தும் வல்லார், ஆயிரத்தி பத்தும் வல்லார், ஆயிரத்தி பத்தும் வல்லார்.
விண்தலையில் வீற்றிருந்து ஆழ்வர்.
விண்தலையில் வீற்றிருந்து ஆழ்வர், விண்தலையில் வீற்றிருந்து ஆழ்வர், விண்தலையில் வீற்றிருந்து ஆழ்வர்.
எம்மா வீடே.
எம்மா வீடே, எம்மா வீடே, எம்மா வீடே.
அணைவது நீந்தும் புணர்க்கும்.
அணைவது நீந்தும் புணர்க்கும், அணைவது நீந்தும் புணர்க்கும், அணைவது நீந்தும் புணர்க்கும்.
புலனோவா தீர்த்தன்.
புலன் ஓவா தீர்த்தன், புலன் ஓவா தீர்த்தன், புலன் ஓவா தீர்த்தன்.
கிடந்து காண்பார் எங்கும்.
கிடந்து காண்பார் எங்கும், கிடந்து காண்பார் எங்கும், கிடந்து காண்பார் எங்கும்.
சீர்மை கண் எம்மா.
சீர்மை கண் எம்மா, சீர்மை கண் எம்மா, சீர்மை கண் எம்மா. ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
அடியேன்.
அடியேன்.